பகவானிடம் சொன்னேன், அதை கண்டால் ஆண்டவன் கண் சிவந்த கோபம் கொண்ட, கண் சிவந்த கோபம் கொண்ட கடவுள் சிவபெருமான்.
கோபம் கொண்டார், சிவந்த கோபம் கொண்டார் சிவபெருமான்.
அறைக்குள்ளே இருந்தாலும் அரனறிய மாயமில்லை.
இல்லை
செப்புக்குள்ளே வைத்தாலும் அவனறிய மாயமில்லை.
இல்லை
மாளிகைக்குள் வைத்தாலும் மகாதேவனறிய மாயமில்லை.
ஆளும்.
இல்லையா?
என்னது இல்லையா?
செப்புக்குள் இருந்தாலும் சிவபெருமான் அறியாத மாயம் என்பது இல்லை.
இல்லை இல்லை, எல்லாம்
அதான் இல்லையான்னு கேட்டேன்.
இருக்கு இருக்கு இருக்கு.
அறைக்குள்ள வைத்தாலும்
அரணார் அறியாத மாயம் கிடையாது.
இந்த அரண் பெருமான் அறியாத மாயம் என்பது கிடையாது. பார்வதி உமையவளே,
ஏ அம்மா, ஏ பார்வதி,
பூஜ்யத்துக்குள் இருந்தாலும் இந்த ராஜ்யத்தை ஆள்பவன் ஒருவன்.
ஒருவன்
அவனை புரிந்து கொண்டால் அவன் பெயர்தான் இறைவன்.
இறைவன் அல்லவா?
இந்த உலகம் என்பது உருண்டையாக இருக்கிறது.
ரவுண்டு தான்.
எப்படி பார்த்தாலும் உனக்கு பார்த்தா வட்டமா தான் தெரியும்.
அம்மா எப்படி பார்த்தாலும் வட்டமா தான்.
அது என்பது பூஜ்ஜியம்.
பூஜ்ஜியம்.
அந்த பூஜ்ஜியத்துக்குள்ளாக இருந்து இந்த ராஜ்யத்தை ஆள்பவன் ஒருவன். அவனை புரிந்து கொண்டால்
அவன் பேர் தான் இறைவன்.
அந்த இறைவன் கண்ணுக்கு தெரிய மாட்டார்.
கண்ணுக்கு தெரிஞ்சாதான் அங்க ஒரு சூட்கேஸை கொண்டு வச்சிருவோமே.
அங்க போய் மறியல் நடக்கும். மறியல் போட்டு, சுவாமி எனக்கு பாருங்க, வீடு இருக்கு, வாசல் இருக்கு,
என்ன அம்மா சொத்து இருக்கு, சுகம் இருக்கு.
சொத்து இருக்கு, சுகம் இருக்கு, பொண்டாட்டி இருக்கா, ஆனா ஒரு பிள்ளை இல்லை,
ஆமா ஆமா, குழந்தை இல்லையே.
குழந்தை தரேன் சாமி அப்படின்னு போய் அங்க போய் மறியல் நின்றுட்டு இருப்போம்.
ஆமா, குழந்தை நீதான்ப்பா கொடுக்கணும். சரி சாமி, நானா வந்து கொடுக்க முடியும்?
என்னப்பா
அருள் புரியணும்.
அது கடாட்சியம் வேணும் இல்லப்பா?
அம்மா
அருள் கடாட்சியம் வேண்டும் இல்லப்பா?
அருள் புரியணும்.
ஐயா, நீ இந்த ஆதிபதி ஆட்டத்தில் கேட்ட பண்ண கேட்க, மாப்பிள்ளை எங்க இருக்காரு? மும்பையில் இருக்காரு.
எப்படி வரும்?
அந்த மாதிரி கேட்கப்படாதப்பா.
கேட்கக்கூடாது.
ஆண்டவனுடைய இடத்திலே ஆண்டவன் சிவதான் சொல்லுகிறார், அம்மா பார்வதி, அறைக்குள்ள இருந்தாலும் இந்த அரண் அறியாத மாயம் என்பது கிடையாதப்பா.
ஏ அம்மா பார்வதி, கிடையாது கிடையாது.
செப்புக்குள் இருந்தாலும் சிவன் அறியாத மாயம் என்பது கிடையாது.
ஆம், கிடையாது கிடையாது.
பகவான் என்று பாராமல்
என்னை பரிசோதனை பார்த்த அல்லவா?
பரிசோதனை பார்த்தபடியினால் அம்மா, ஏ பார்வதி, உன் கலைமாறி உருமாறி நீ எப்படி பிறக்கும் தெரியுமா?
ஏ அம்மா, ஏ பார்வதி, என்ன என்ன சரி, எப்படி எப்படி நான் பிறக்கணும்?
மூன்று நல்ல பிறவியாக, மூன்று பிறவியாக கன்னியால் பிறந்திடுவார்.
அருந்தருந்து பிறப்பாயம்மா ஆதிசக்தி உமையவளே பேச்சியானி பிறந்து அம்மா பேச்சியானி பிறந்து தினமும் ஒரு நின்றாயம்மா. அந்த சிவனாரிடம் அம்பிகை உமையாளோ பேச்சியா பிறந்தல்லவோ தினமும் ஒரு நின்றிடும் அருளாஜிவர் அது சக்தி உமை வாரலிக்கு சாபம் கொடுப்பார். அந்த சாபம் கொடுக்கும் போது அந்த சாபத்தை வாங்கினாரே ஆண்டவன் சிவபெருமான். அந்த சாபத்தை விட்டு அந்த பகவான் அழைப்பார், பகவானை அழைப்பார். பார்வதியார் ஈஸ்வர அழைப்பாளா என் இளையார் பார்வதியா அந்த கடவுளை அழைப்பார். அந்த கண்ணன் தங்கை பார்வதியா பகவானை அழைத்துக் கொண்டு அது வெள்ளி கைலாசம் தந்த ஒரு சிம்மாசனம், அந்த சிம்மாசனம் நதியில தவித்த சிவனாரை அமர வைத்தார். அமர வைத்த பார்வதியா அண்டவனுக்கு ஆதிசக்தி என்று சொல்வார். ஐயா ஆண்டவனே பணியிழந்த கைனா பார்வதியார் என்பனுக்கு பாடல் வர வேணும் ஐயா. கொஞ்சம் விளையாட குழந்தை வர வேணும் என்ன உன் மடியில் வைத்து மகள வருவாய் எனக்கு வேணும். விட்டு விட்டு ஒரு எனக்கு ஒரு குழந்தை வேணும்.
நம் மடியில் வைத்து விளையாட
யாரே
அடி அம்மா, ஏ பார்வதி,
ஏ அடியே அம்மா,
என்னவா இப்படி பிள்ளை வரம் கேட்கிற?
உனக்கு பிள்ளை ஆசைன்னு விடலையா?
உனக்குத்தான் ஆன மாதிரி ஒரு பிள்ளை,
அழகா ஒரு பிள்ளை
இந்த மாதிரி அழகா ஒரு பிள்ளை.
இருக்க போதாதா
அண்டவா, நீங்க சொல்வதெல்லாம் எனக்கும் புரிகிறது, தெரிகிறது.
என்ன? உண்மைதான் உண்மைதான். ஆன மாதிரி ஒரு புள்ள ஆதி மூலம்
ஆதி ஐயையோ, ஆதி மூல பெருமான்,
மூலம் மூலப்பெருமான்,
மூத்த மகன், வினைகளை வேறிருக்கின்ற கஜமுகா சூரனை வதம் பிடித்த கஜமுக கணபதி.
மூத்த மகன் விக்னேஸ்வரன், கஜமுக கணபதி. ஆமா,
பிள்ளைதான் சாதாரண பிள்ளையாது, பிள்ளை யார்
இந்த பிள்ளை யாரு?
அப்படின்னு கேட்டவர் அல்லவா?
அம்மா,
அந்த பிள்ளையாரை பிள்ளையாரை பிள்ளையாக தந்தீர்கள், பிள்ளையாரை பிள்ளையாக தந்தீர்கள்.
அந்த பிள்ளையாரு இப்ப இருக்காரா பக்கத்துல?
பக்கத்தில் இருக்காரா?
ஏன் எங்க போயிட்டாரு?
என்ன செய்யறான் தெரியுமா?
என்ன என்னன்னா
தாய மாதிரி அன்பு,
தாய மாதிரி குணம்,
தாய மாதிரி பாசம்.
தாய மாதிரி அழகு.
அப்படி அன்புள்ள மனையாள் கிடைப்பார் என்று எதிர்பார்த்து கொண்டு ஆத்தாங்கரை, குளத்தாங்கரை, ஆலமரம், அரச மரம், புங்க மரம், புளிய மரம், வேப்ப மரம்,
ஆமா, பெண்கள் எங்கெல்லாம் கூடியிருக்காங்களோ,
பஸ் ஸ்டாண்டு, போலீஸ் ஸ்டேஷன், கல்யாண மண்டபம், அவர் இல்லாத இடமே கிடையாது.
ஏன்னா அவர் இல்லாத இடமே கிடையாது. நல்லதுக்கும் அவர் தான் முன்னாடி, ஒரு கெட்ட காரியத்துக்கும் அவர் முன்னாடி வச்சுதான் சாமி.
காலேஜ் பக்கமும் கொஞ்சம் உட்காந்துருக்காரு.
சரி, காலேஜ் பக்கம் எதுக்குன்னா
எங்க அங்கேயும் பிள்ளை இருக்கிறப்பா,
அங்கேயாட்டும் நம்ம பார்வதியை மாதிரி ஏதாட்டும் பொண்ணு வராதா?
நம்ம தாய மாதிரி பெண் கிடைக்காதா அப்படின்னு எதிர்பார்த்திருக்காரு.
அப்ப பிள்ளையாருக்கே தாயை மாதிரி பெண்ணு கிடைக்கலன்னா,
உங்களுக்கு சொல்லல, பிள்ளையாருக்கு.
ஏன்னா பிள்ளையாருக்கே தாயை மாதிரி பெண்ணு கிடைக்கல, வேற நம்மளுக்கெல்லாம் கிடைக்கவா போகுது?
எப்பா இப்ப பிறந்தாச்சு, பிறந்தவருக்கு கண்டிப்பாக ஆண்டவருடைய அருளால் இன்னொருத்தி அவளுக்கு கண்டிப்பாக அவளுக்கு பிறந்திருப்பார்.
என்னண்ணா? சரி,
அது எங்க இருக்குன்னு தெரியாது.
எனக்கு எங்க இருக்குன்னு தெரியவே இல்லை. நானும் தேடி தேடி பார்த்தேன். சக்தி விநாயகனா இருக்கான்.
இந்த இளையவன் இருக்கிறாரே, அக்கினி பொறியில் ஆறுமுக பெருமானாக ஆறு கமலத்திலே கன்னிப்பெண்களுடைய கையினால் வளர்க்கப்பட்டாரே கார்த்திகேயன், வள்ளி மணவாளன், வெற்றிவேல், வீரவேல், ஞானவேல், சூரவேல், அசுரனை வென்றெடுத்த ஆறுமுகப் பெருமாள் கடற்கரனை கந்தனாகவும் மலைகளை மால் மருகனாகவும் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரனாக வெற்றிவேல் முருகனுக்கு அப்படின்னு மக்கள் வந்து அங்கே போய் உட்கார்ந்துருக்காரு.
ஆம், கந்தன். சரி, வீட்டு. ஆமா, கார்த்திகேயன். ஆமா, ஆம், பெருமான். ஆமா, சரி, ஆம், குமரனாக அரோகரா. ஆமா,
அது குன்றோ மலையோ கடற்கரையோ எந்த இடமா உட்காந்துருக்காரு.
ஆமா, கடற்கரையோ, ஆமா,
அவருக்கு ஒரு துணையாள்
அவருக்கு அப்பவுமே ரெண்டு.
வள்ளி தெய்வ யானை.
ஆமா, ஆ.
தெய்வானை வள்ளி.
ஆமா.
ஆனா வள்ளி தெய்வ யானை.
ஓ, வள்ளி தெய்வானை.
ஆமா, அதான் பேர் பொருத்தமா இருக்கும்.
ம். ஆ.
இளையவள் தான் பேர் முன்ன நிக்கி. யாரு? இளையவா, இளையதாரம்.
ஆ.
ஆஹா.
இளையத்தாரம் பேர் தானே என்னைக்குமே முன்னாடி வருது. ஆ, நம்மளுக்கு அப்படிதான் வரும்.
வயசாயிட்டா கொஞ்சம் கிளம்பி தரப்பா.
ஆமா.
இப்போ உனக்கு வாழ்வு இருக்க வரைக்கும் அண்ணன் உங்களை மாதிரி யாரும் வாழ முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
கொஞ்சம் வயசாயிட்டு கொஞ்சம் பல்லு போயிட்டு சொல்லு போயிட்டு வச்சுக்கோங்க, அண்ணாச்சி உங்களுக்கு வயசாயிட்டு உங்க மூலியமா வேற எதுவும் செட்டு அனுப்ப முடியுமா?
சரி. ஆமா. சரி. ஆ, ஏதாட்டும் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லுதாங்கல்ல.
காலம்
ஆ, காலம் கலிகாலமா போச்சு.
என்ன இருக்கு இப்ப தேவைப்படல, அழகுதான் தேவைப்படுது.
ஆ, அழகு எவ்வளவு நாளுனா இருக்கும்.
சோ பண்ணணும்,
ஆமா, இந்த ரெடி பாக்ஸ் இங்கே தாங்க.
சோ பண்ணணும்.
ஆ. ஆமா.
அப்பதான் காலத்துல வெல்ல முடியும். அதோடு மட்டுமல்லாமல் இன்னொன்று, கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு தான்.
வேற என்ன? ஆ, கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு தான் ஐயா.
அங்க அழகு தேவையில்லை, அலங்காரம் தேவையில்லை, நீ பாடினா மட்டும் போதும்,
ஆமா. இல்ல இல்ல. ஆமா, நீங்க வந்தா மட்டும் போதும்.
அலங்காரம் பண்ண வேண்டாம்.
ஆ, உங்க முகத்தை கொஞ்சம் திருமுகத்தை கொஞ்சம் காட்டிட்டு போயிருங்க.
அதனால் மூத்த மகன் அழகாக இருக்கிறானே,
விநாயகன் அவன் சந்தி தூரம் போய் அமர்ந்துட்டான்.
இளைய மகன் ரெண்டு தாரத்தோடு வள்ளி தெய்வ யானை.
ஆ, இங்க ஒன்றை வச்சுட்டே ஓட்ட முடியல, இதுல ரெண்டை வச்சுட்டுலாம் எப்படி ஓட்டுறாங்க?
நீ தானே கேட்கிற?
ஆ.
ஒன்னதான் முதல் நாங்க கேட்கிறோம், உன்னுக்கே வழி இல்லை, இன்னொன்னு என்ன செய்ய போற?
ஆ. ஆமா. அதை கலட்டி விட்டுறணும், இதை வச்சுக்கிடணும்.
அப்படியா? அப்ப ஒண்ணு ஒருத்தர் கலட்டி விடுவான் பாரு. ஆண்டவனுடைய அருளால் ஆதிபரா சக்தி சுவாமி கேட்கிறார்.
ஆம், கிருபையா.
என்ன கேட்கிறார்?
என்னையா கேட்கிறான்?
மன்னவா, ஆண்டவனை சிவபெருமான் எனக்கு எப்பேற்பட்ட பிள்ளை தெரியுமா?
ஏமண்ணா, எப்படியாப்பட்ட பிள்ளை வேண்டும்?
கணவன் இல்லாத கணவன்
கண்மணிதான்
கடவுளே வேணும் ஐயா, கடவுளே வேணும் ஐயா.
அவன் கண்மணிதான்
மகாதேவனே தாருமன்னா
மகாதேவனே தாரும் என்ற
கணவன் இல்ல கண்மணிதா, கணவன்
கண்மணிதா
கடவுளே வேணுமையா, கடவுளே வேணுமையா.
கண்மணிதா கண்மணிதான்
கடவுளே தாரும் ஐயா.
கடவுளே தருமையா.
கண்டாரு ஆண்டவன், ஏ அம்மா பார்வதி, கேட்டாலும் கேட்ட பிள்ளை கேட்ட கணவனே இல்லாத கண்மணி வரம் கேட்டாய் அல்லவா?
அம்மா கேக்கிய
உனக்கு அந்த பிள்ளையால் தொல்லை என்று
என்னிடத்தில் சொல்லக்கூடாது.
என்னிடம் எப்பவும் சொல்லப்படாது. அப்படி குழந்தை உனக்கு வேணுமானால் அக்கினி ஆற்றிலே அழகாகவே நீராடி 1000 லிங்கம் அழகாக சேர்வைகள் செய்து,
வேணுமானால் நீராடி ஆம் செய்து செய்து எம்மா ஏ பார்வதி
ஏ அம்மா, ஆயிரங்கால் மண்டபம் ஒன்று இருக்கிறது.
அதுலயும் அசையாத மணி விளக்கு
அசையாத மணிவிளக்கு, அதுவும் தூண்டாத மணிவிளக்கு.
32ஆம் தூண் விளக்கு
தூண்டாத மணிவிளக்கு சுடர் விட்டு எரியுதம்மா. மணி விளக்கு முன்னா மங்கை பார்வதியே இங்கே முந்திதுயிலே முந்திதோ இருந்தையா என் கேட்ட ஒரு குழந்தை வா.
ஆடே
அந்த கணவன் கண்மதியா கடவுள் தாரே நம்மா மண்ணில் மணி குழந்தை மகத்தேவரும் உனக்குதான்.
பெருமல் குழந்தை ஆரே
பகவான் சொன்ன போது என் அம்மை பார்வதியா குழந்தை பேரில் ஆசை கொண்டா அந்த கோலகுரிவாரா மழலை மேல் ஆசை கொண்டு மாயந்தங்கை வருவா.
ஆடே கொண்டு ஆடு
அவ காவிரியில் நீராடி காவிரியில் நீராடி பத்து லிங்கரை சேர்வை செய்து
கூடி ஆடி சேர்வை செய்தார்கள்.
நீராடி மாத்துடுத்து நெற்றிக்கு நேர்முழுகி வைதீடி நிழலுக்குள் அடைத்திருந்த அந்த பட்டு பார்வதி ஆயிரங்கால் மண்டலம் அசையாத மணி விளக்கு மணி விளக்கு முன்னால் அம்மன் கோவை வாராள் மண்டி போட்ட வருவாரா முந்தி முந்தி தவ இருக்காரையா அது முந்திரவ இருந்தவோ மக்கள் அருளா அந்த பார்வதிக்கு வரியா மணி விளக்கதை வாரா மூன்று சூட
மூன்று சுடர
அந்த பார்வதியால் முன்னிலே பகவானுடைய அருளாலே முத்து போல மூன்று சூட
மூன்று சுடர
பொழுது பொழுது விழுந்திடுமா
முத்து போல மூன்று சுட
மூன்று சூட
விழுந்திடுமா.
விழுந்த போது
விழுந்த போது
கோடி விழியால் பார்வதியால்
இந்த பார்வதியால்
அதை கூட்டி மெல்ல அணைப்பா
குளிப்பா
கோல விழியால்
பார்வதியால்
மடியோடு மடியணைத்து
மடியணைக்கு
மாணிக்க கைலாசுவாராளே
வாராடே
அந்த மறுவையோ அடுத்த காலையில முத்து போல விழுந்த கூட முக்கல்வியா எடுத்து வாங்க முண்டி அவைத்து பார்க்கும் போது முத்து போல விழுந்த கூட விழுந்த கூட முண்டம் போல உருளுதையா
விழுந்த சுடர
விழுந்த கூட
முந்தியிலே விழுந்திடுமா.
முத்து போல் விழுந்த சுடலை அழகாக முண்டமாக உருளுகிறது. அந்த உருளுகின்ற போது கையும் இல்லை, காலும் இல்லை, கண்மூக்கு சரி ஒண்ணும் இல்லை, வாய்கள் இல்லை, வயல்கள் இல்லை,
என்னம்மா அம்மா
ஆமா,
வாய்த்தது ஒரு சிரசு ஒன்றும் இல்லை,
இல்லை இல்லை இல்லவா?
அம்மா
மூக்கும் இல்லை, மொழியும் இல்லை, முழு முண்டமாக உருளுகிறது.
ஆமா ஆமா, உருண்டு உருண்டு
உருளுதே உருளுதே.
கண்டால் பார்வதி சாமி இந்த பிள்ளையின் அம்மானு கூப்பிடுமா,
இல்ல அப்பான்னு தான் கூப்பிடுமா,
உங்களை அப்பா என்று அழைக்குமா அப்படின்னு சொல்ல போதான் ஆண்டவன் கண்டாயே அம்மா அங்கே வேண்டாம் வயல்ல வேண்டாம்
அழைக்குமோ? அம்மா ஏ பார்வதி ஏழு
உன்னம்மா இருப்பவைதான் இந்த கொஞ்சம் நேரம்மா நான் ஒரு முடித்து தாரேன் அம்மா அந்த ஆண்டவன் அருளா யாரு வரவழைத்தார்?
நானே அது ஆளே
அழகுடைய பிரம்மனும் படைக்கும் பிரம்ம அழைத்தார். படைக்கும் பிரம்ம பகவான் அழைப்பார். பிரம்மன் அழைத்தார்.
அம்மா.
ஆண்டவன் சிவபெருமான். என் அருமை மகனே பிரம்மதேவா,
ஏ பிரம்மதேவா, ஆமா,
உன் கையினாலே இந்த மூன்று முன்னங்களை எடுத்து அழகாக மூன்று பங்காக வைத்து ஒரு குழந்தை பெண்ணாக,
வைத்துக் கொண்டு ஆமா, இரண்டு குழந்தை ஆணாகவும்
இரண்டு குழந்தை ஆணாக உருப்பிடித்து கொடுப்பாய் மகனே.
ஏ பிரம்மதேவா,
மருமகனே,
ஐயா வாய்யா
அப்படின்னு அழைத்த போது பிரம்மன் ஓடோடி வருகிறார்.
வருகிறார், வருகிறாரே.
ஆண்டவன் கட்டளைக்கு மீறுமா?
ஆமா, ஆமா, தட்டுவாரா?
அவர் ஆணையிட்டால் அந்த ஆணைக்கு மறுப்பாரா?
சரி, மறு சொல் சொல்லாமல் வருவார்.
அந்த பிரம்மதேவர் ஓடி ஓடி வருகிறார். அழகான உற்றதொரு பிரம்மனுடைய அருளால், அந்த முன்னங்களை அப்படியே எடுத்து அப்படியே மூன்று பங்காக வைத்தார்.
ஆமா, கிருபையினாலும் வைத்து.